இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல பத்திரிகையாளரான சோ ராமசாமி அவர்களோட மனைவியான சவுந்தரா ராமசாமி அவர்கள் இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. tamil சினிமாவில் நடிகர், ஆசிரியர், எழுத்தாளர் அப்படின்னு ஏராளமான பன்முகத்தன்மை கொண்டவர் தான் சோ ராமசாமி அவர்கள். துக்ளக் அப்படிங்கிற பத்திரிகையோட நிறுவனமாகவும் இவர் இருந்திருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இவர் தனிப்பட்ட முறையில் வக்கீலாகவுமே இருந்திருக்காரு. இவரை பற்றி tamil சினிமாவில் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. முக்கியமான நடிகர்கள் ஏன் ரஜினிகாந்த் அவர்கள் கூடயே இவர் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் கூட சேர்ந்து அதிசய பிறவி, ஆறிலிருந்து அறுபது வரை, மனிதன் அப்படின்னு ஏராளமான படங்கள் பண்ணியிருக்காரு. காமெடி, வில்லத்தனம் அப்படின்னு கலந்து கட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய வல்லுநர் அப்படின்னே சொல்லலாம். இவரோட மனைவி தான் வசுந்தரா அவர்கள். இவங்களுக்கு வந்து எண்பத்தி நாலு வயசாகுது. சோ அவர்களோட மறைவுக்கு பின் அவங்க சென்னையில் ரொம்பவே நல்லபடியாக தான் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு நிலையில வயது மூப்பு காரணமாக சோ ராமசாமி அவர்களோட மனைவியான சவுந்தரா ராமசாமி அவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகியிருக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸே அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு தகவல் வெளியானதிலிருந்தே பிரபல நடிகர்களும் சரி, அரசியல் பிரமுகர்களும் சரி தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக முக்கிய தலைவர்கள் நிறைய பேர் அவங்களோட ஆளுமை குறித்தும் அவங்க கூட இருந்த அன்பு குறித்தும் வெளிப்படுத்தியிருக்காங்க. அண்ட் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும், அவங்கள இழந்து வாழ்கிற அவங்களோட குடும்பத்துக்கும் அவங்களோட அன்பர்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே என்னோட ஆழ்ந்த இரங்கல் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க அவங்களோட கண்டோலன்ஸை. இது ஒரு புறம் இருக்க, எண்பதுகளில் tamil சினிமாவில் மிகப்பெரிய ஒரு நடிகையாக இருந்தவங்க தான் பானுபிரியா. இவங்க அன்றைய ஒரு தேதியில ஜோடி போடாத ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ரஜினி, கமல் அண்ட் அதை தாண்டி விஜயகாந்த் சார், சத்யராஜ் சார், பிரபு அப்படின்னு அன்றைய ஒரு தேதியில முக்கிய ஹீரோக்களாக இருந்த எல்லோரு கூடயுமே இவங்க ஜோடி போட்டிருக்காங்க. ஏராளமான படங்கள் பண்ணியிருக்காங்க. tamil மட்டுமல்லாது மலையாளம், தெலுங்கு அப்படின்னு அங்கேயுமே போயிட்டு மிகப்பெரிய ஒரு ஹீரோயினாக இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க சினிமாலேருந்து விலகி இருந்தாங்க. அப்புறம் முக்கியமான ரோல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியாக இவங்கள த்ரீ படத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த ஒரு படத்துக்கு அப்புறம் அவங்க ஆளே காணாமல் போயிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி சமீபத்தில் குட்டி பத்மினி அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் நான் பிரியாக்கா இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே க்ளோஸ் அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிப்போம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அக்கா அந்த மாதிரி கிடையாது. ஸ்டார்டிங்கில் அவங்கள நான் ரொம்பவே பிரகாசமாக கலகலன்னு பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்க அந்த மாதிரி இல்லை. அமெரிக்காவில் போயிட்டு அவங்க ஹஸ்பண்டோட செட்டில் ஆகியிருந்தாங்க. அங்கே அவங்க ஹாப்பியாக இருந்தாங்களா இருந்தாங்களா அப்படிங்கிறதே ஃபஸ்ட்டு தெரியலை. ஏன்னா அந்தளவுக்கு அமைதியாக இருந்தாங்க. ஒரு க ஒரு லாங் பீரியடுக்கு அப்புறம் அவங்கள மீட் பண்ண நேர்ந்தது. ஆனால் முகமெல்லாம் மாறி போய் கண்ணெல்லாம் சுருக்க விழுந்து ஒரு மாதிரி சோகமாகவே இருந்தாங்க. அதை பார்க்கும் போதே எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருந்துச்சு. அவங்கள்ட்ட பேச ட்ரை பண்ணேன். ஆனால் அவங்க முன்ன மாதிரி பேசலை. அதிலே என்னால் நல்லா யூகிக்க முடிஞ்சுச்சு. அக்காவுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிறது தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்போவுமே குழந்தைத்தனமாக கலகலன்னு சிரித்து பேசினவங்களுக்கு அப்படி என்ன ஆச்சுன்னு தெரிலன்னு பத்மினி அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.